உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்று பண்ணிட்டு இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி மீன ராசி அன்பர்களுக்கு 3 கிரக சேர்க்கையை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்பு நடத்திட்டுருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தை வகுப்பு நடத்திட்டுருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூரில் வெளிநாட்டுக்கும் ஆன்லைன் வகுப்புன்னு படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். மீன ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் பூரட்டாதி நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், உத்திரட்டாதி நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள், ரேவதி நட்சத்திரம் 1 2 3 பாதம் 4 பாதங்கள் கொண்டது இந்த மீனராசி அன்பர்கள். இந்த மீனராசி அன்பர்களுக்கு வருகின்ற ஜூன் மாதம் 15ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல 3 கிரக சேர்க்கை. அந்த 3 கிரக சேர்க்கையும் வலுவான கிரக சேர்க்கை. சூரிய பகவான், புத பகவான், அது மட்டும் இல்லை சுக்கிர பகவான். உங்கள் ராசிக்கு கேந்திராதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் 4 7 குடையவர். அவர் 4ஆம் இடத்துல ஆட்சி வலு பெற்று உங்கள் ராசிக்கு 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவானுடன் சேர்ந்து உங்கள் ராசிக்குடைய அந்த 4ஆம் வீட்டில் சுக்கிரனுடையும் சேர்ந்து இணையக்கூடிய காலம் பொற்காலமாக இருக்க போகுது. மீன ராசி அன்பர்களுக்கு நிறைய பேருக்கு ஒரு விடிவு காலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு 15 நாளாக இந்த 15 நாள் இருக்க போகுது. இந்த கிரக சேர்க்கை 15 நாட்கள் தான் இருக்கும், நீண்ட நாள் கிடையாது. அதனால் நம்ம சொல்கிற என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வருங்காலத்தில் ஒரு பெரிய அளவில் மாற்றங்கள் முன்னேற்றங்கள் வரும். இந்த 15 நாளில் என்ன சார் ஒரு பெரிய மாற்றம் வந்துடும்னு கேட்கலாம். ஒரு நாள் ஒரு நிமிஷம் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் தான் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்துருக்கு. அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, அந்த மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு தருணம் வரும். அந்த மாதிரி நாட்கள் இந்த 15 நாட்கள் இருக்க போது. மீனராசி யாரெல்லாம் மீனராசியில் இருக்கீங்களோ தொழிலில் மிகப்பெரிய வாய்ப்புகள் வரக்கூடிய நேரம். நிறைய பேருக்கு உங்களுடைய கஸ்டமர் அதிகமாகக்கூடிய நேரம். அப்போ யாரெல்லாம் பிஸ்னஸில் இருக்கீங்களோ அவங்களாம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு கொட்டேஷன் கொடுத்துருப்பீங்க, ஃபாலோ பண்ணாமல் விட்டுருப்பீங்க, இல்லை ஃபாலோ பண்ணி நாளைக்கு வாங்க அடுத்த நாள் வாங்க அப்புறம் பார்க்கலாம்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இந்த 15 நாளில் ஃபாலோ பண்ணினா கண்டிப்பாக அது ஆர்டராக மாறும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதே மாதிரி நிறைய பண வரவுகள் வரக்கூடிய ஒரு அற்புதமான காலமான பண வரவுகள் எப்படி வரும் அப்படின்னா, நீங்கள் யார்கிட்ட பணம் கேட்டிருப்பீங்க, அவங்க மூலிமா பணம் வரும். அப்படி இல்லை அப்படின்னா இந்த காலகட்டத்தில் ஒரு பேங்க் லோன் கிடைக்கும், இந்த காலகட்டத்தில் ஒரு ஓடி கிடைக்கும். நிறைய மீனராசி என்பவர்கள் என்னென்னா பார்ட்னர்ஸை தேடிட்டு இருக்கீங்க, இன்வெஸ்டர்ஸை தேடிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி ஏற்கனவே பேசியிருப்பீங்க, அவங்களாம் அப்புறம் பார்க்கலாம் அதுக்கப்புறம் பார்க்கலாம்னு சொல்லியிருப்பாங்க. அவங்க எல்லாருமே இந்த 15 நாளில் போய் நீங்கள் அப்ரோச் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பார்ட்னர்ஷிப் கிடைக்கும். அதில் நிறைய பணங்கள் வரும். அவங்க மூலியமாக உங்களுடைய தொழில் வளர்ச்சி அடையக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதுவும் மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் meena raasi அன்பர்களுக்கு பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அனுகூலமான காலகட்டமாக இருக்குது. அதனால் யாரெல்லாம் meena raasi யில் இருக்கீங்க, ஒரு லேடிஸ் யாராவது ஒருத்தர் உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு சொன்னாலும் அவங்கள சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக அவங்க மூலயமா உங்களுக்கு நிறைய பணம் வரும். நீங்கள் லேடிஸாகவே இருக்கீங்க, லேடிஸை ஒரு பார்ட்னராக சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நிறைய பண வரவுகள் உங்களுடைய தொழிலில் வளர்ச்சி அடையக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதே போல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து வராத பணங்கள்லாம் வரக்கூடிய ஒரு காலகட்டம். பார்த்திங்கன்னா நிறைய meena raasi என்பதெல்லாம் நிறைய பேருக்கு உதவி பண்ணியிருப்பீங்க. உதவி பண்ணிட்டு திருப்பி கேட்க முடியாத ஒரு சூழ்நிலை மாட்டியிருப்பீங்க. அவங்களே கஷ்டத்தில் இருப்பாங்க, சில நேரத்தில் விட்டுருப்பீங்க. ஆனால் நீங்கள் இப்போ கஷ்டப்படக்கூடிய காலத்தில் யாரும் உதவி பண்ணியிருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வர வேண்டிய பணம் யாரெல்லாம் கொடுக்கணும்னு யோசித்து பார்த்து நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா பண வரவுகள் வரும். பிஸ்னஸில் இருக்கீங்க அப்படின்னா அவங்கெல்லாம் வரவே வராதுன்னு நினச்ச பணங்கள்லாம் வரக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இந்த 15 நாட்கள் இருக்க போது. அதே மாதிரி வேலையில் இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள், முன்னேற்றங்கள் இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா நிறைய meena raasi என்பவர்கள் பார்த்திங்கன்னா அட்வைசரி சம்மந்தப்பட்ட வேலையில் இருப்பீங்க. அதே மாதிரி நிறைய பேர் பிஸ்னஸ் பார்த்திங்கன்னா இன்சூரன்ஸ் ஏஜென்சி பார்த்திங்கன்னா மார்க்கெட்டிங் இது மாதிரிலாம் இருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. அதே போல் நீங்கள் ஒரு வேலையில் இருக்கீங்க அப்படின்னா வேலையில் நீண்ட நாளாக ஒரு தொந்தரவை சந்திச்சுட்டு வரீங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் வேலையே செய்ய முடியல, 4 பேர் செய்ய வேண்டிய வேலையை செய்ய வேண்டியிருக்கு, சில பேருக்கு சம்பள உயர்வு இல்லை, சில பேர் ரொம்ப நாளாக ஒரு வேலையில் இருக்கீங்க. ரொம்ப வந்து நேர்மையானவர்கள் meena raasi என்பவர்கள். அந்த நேர்மை என்ன பண்ணுது அப்படின்னா உங்களை இன்னும் கம்மியாகிட்டே வருது, உங்களுடைய வளர்ச்சியை குறைச்சிக்கிட்டே வருது. நீங்கள் இப்போ ஒரு வேலை மாற்றம் பண்ணக்கூடிய நேரம், ஒரு இடம் மாற்றம் பண்ணக்கூடிய நேரம், அதெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் பெரிய லெவலில் சம்பாதிக்க முடியும். அதே போல் meena raasi யில் உள்ளவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வெளியூர் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல அனுகூலமாக இருக்குது. அப்போ வெளியூர் வேலை தேடுறீங்க, வெளிநாடு வேலை தேடுறீங்க, அவங்களாம் கண்டிப்பாக கிடைச்சே தீரும் இந்த 15 நாள். அது எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. இல்லை சார் நான் வந்து பிஸ்னஸ் பண்ணுறேன், நான் வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், கிடைக்குமான்னு கேட்டால் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக எக்ஸ்போர்ட் பண்ணலாம். நிறைய meena raasi என்பது பார்த்திங்கன்னா டெக்ஸ்டைல் ஃபீல்டில் இருப்பீங்க, அவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய லெவலில் ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய காலம். எக்ஸ்போர்ட்ஸ் ட்ரை பண்ணுங்கள். அதேமாதிரி இம்போர்ட் பண்ணி பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இம்போர்ட் பண்ணி பண்ணலாம். அதெல்லாம் பெரிய லெவலில் அனுகூலமாக இருக்கும். அதே போல் இந்த காலகட்டத்தில் நிறைய meena raasi என்பவர்களுக்கு வெளிநாட்டில் இருந்தும் சில பேர் கஷ்டப்படுறீங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இடம் மாற்றம் பண்ணி வேலையை தேடுங்க. இப்போது ஒரு இடம் மாற்றம் இருக்குது உங்களுக்கு மேண்டேட்ரியாக. அப்போ நீங்கள் இடம் மாற்றம் பண்ணி செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையும். அது எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் meena raasi என்பவர்கள் இப்போ ஒரு இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வீடு பால் காய்ச்சறது, வீடு கட்டுறது, இதெல்லாமே செய்யலாம். அந்த வீடு எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு இடம் மாற்றத்தை நோக்கி நகர்ந்துட்டுருக்கீங்க. இந்த ஒரு 15 நாளில் யாரெல்லாம் அதை பற்றி யோசிக்கிறீங்களோ அந்த வருஷத்துக்குள்ளே இடம் மாற்றம் பண்ணிடுவீங்க. அந்த இடம் மாற்றம் மிகப்பெரிய ஒரு மாற்றமாக இருக்கும். எழுதி வச்சுக்கிங்க எல்லாருமே. யாரெல்லாம் இந்த 15 நாளில் யோசித்து இந்த வருஷத்துக்குள்ளே இடம் மாற்றம் பண்ணுறீங்களோ அவங்க வாழ்க்கை தரம் உயரப்போகுது. அது வெளியூரில் இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் டிஸ்டன்ஸ் அதிகமாக ட்ராவல் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய ஒரு அற்புதமான 15 நாள். இந்த 15 நாள்லேயே எல்லா வீடு மாற முடியுமான்னு மாற முடியாது. அதுக்கான யோசனைகள், சிந்தனைகள், அங்கே போய் என்ன பண்ணலாம், என்ன மாதிரி வேலை தேடலாம், என்ன மாதிரி பிஸ்னஸ் பண்ணலாம், இதெல்லாம் யோசிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய தருணமாக இருக்குது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் திருமண வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய நேரமாக இருக்குது. திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் திருமண வாய்ப்புகள் அனுகூலமாக இருக்குது. திருமணத்தில் பிரச்சனையாய் பிரிந்து வாழக்கூடியவர்களுக்கு இந்த 15 நாளில் நீங்கள் சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. போய் பேசுங்க. உங்களுடைய சொந்தக்காரங்க மூலியமாக பேசுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக சேர்ந்து வாழ்கிறதுக்கான ஒரு அற்புதமான நேரமாக இந்த 15 நாள் இருக்க போகுது. அதே போல் நிறைய பேருக்கு வந்து என்னென்னா இடம் விற்கலை, வீடு விற்கலை, அதனால தான் எனக்கு கடன் பிரச்சனை அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த 15 நாள் உங்களுடைய இடம் விற்கும், வீடு விற்கலாம். இந்த இடம் வீடு வந்து என்னென்னா கொஞ்சம் கம்மி ரேட்டுக்கு போகும், அவ்வளோதான் வித்தியாசம். சரிங்களா? இல்லை சார் நான் இந்த ரேட் எதிர்பார்க்குறேன், இந்த ரேட் வந்தால் தான் என் கடன் தீரும் அப்படின்னு நினச்சி தள்ளிக்கிட்டே போகாதீங்க. தள்ளிக்கிட்டே போனீங்க அப்படின்னா அதில் நஷ்டமும் வரும். அதனால் இந்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு மினிமமாக நீங்கள் ஒரு இடத்த உங்களுடைய பிரச்சனை இல்லாமல் விற்கிறதுக்கான முயற்சிகளை பண்ணுங்கள். நான் ஜோசியர் தான் இடம் கம்மியாக விற்க சொல்லிட்டார் அப்படின்னு சொல்லி நீங்கள் பாட்டு கஷ்டப்படாதீங்க. ஓரளவுக்கு பார்த்துக்குங்க. ஏன்னா கம்மியாக விற்கும், ஆனால் இடம் விற்கும், அதில் எந்த விதமான மாற்றுக்கிறது கிடையாது. அதை முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய நீண்ட கால பிரச்சனை. நிறைய பேருக்கு என்னென்னா ஒரு வீடு வாங்கி தான் கடனில் மாட்டிக்கிட்டேன், ஒரு இடம் வாங்கி தான் பேங்க் லோனில் இருக்குது, இப்போ அதை விற்க முடியாமல் இருக்கேன், அந்த மாதிரி வருத்தப்படக்கூடியவர்களுக்கு இந்த 15 நாட்கள் ஒரு அற்புதமான தருணம். அந்த இடம் விற்று வீடு விற்று நீண்ட காலமாக நிறைய பேர் கடனில் இருக்கீங்க. அதுக்கு காரணம் ஒரு இடமா இருக்குது, வீடாக இருக்குது, ஒரு ப்ராப்பர்ட்டியாக இருக்குது, அதெல்லாம் விற்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்குது. அதுக்கான முயற்சிகளை மீனராசி என்பவர்கள் கண்டிப்பாக செய்யலாம். அதே போல் இந்த காலகட்டத்தில் பூர்வீக சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் அனுகூலமாக இருக்குது. பூர்வீக சொத்து கிடைக்கும், அப்பா வழி சொத்து கிடைக்கிறதுக்கு உண்டு, பாட்டனா சொத்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதில் பிரச்சனைகள் இருக்குது, சண்டைகள் சச்சரவுலாம் நிறைய பேர் சந்திச்சுட்டு வரீங்க. அண்ணனால் பிரச்சனை, தம்பியால் பிரச்சனை, பங்காளிகள் சண்டை, வழி இல்லாத சண்டை, இந்த மாதிரி வழியினால் சண்டை, இது மாதிரி நிறைய பிரச்சனைலாம் சந்திச்சுட்டு வரீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய ஒரு தருணமாக இருக்குது. அந்த முயற்சி பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய நீண்ட காலமாக இருக்கக்கூடிய சண்டை சச்சரவு தீர்ந்து அந்த பூர்வீக சொத்து மூலமாக உங்களுக்கு நல்லது நடந்து வாழ்க்கையில் பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய காலமாக இருக்குது. பூர்வீகத்தில் வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்களா கூட வீடு கட்டலாம், அதில் எந்த விதமான மாற்றுக்கிறது கிடையாது. வீடு கட்டுறதுக்கான முயற்சி செய்யக்குள்ள இந்த 15 நாள் அதுக்கான யோசனைகளை பண்ணுங்கள், பேசுங்க. இந்த அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ளே பூர்வீகத்தில் வீடு கட்டுவீங்க, எந்த பிரச்சனையும் வராது. அதே போல் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை சார்ந்த பிரச்சனை இருக்கக்கூடியவர்களுக்கு குழந்தை சார்ந்த பிரச்சனைக்கு ட்ரீட்மெண்ட் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ட்ரீட்மெண்ட் பெரிய லெவலில் சக்ஸஸ் அடையும். அதனால் அடுத்த வருஷத்தில் உங்களுக்கு ஒரு குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த 15 நாள் அதுக்கான முக்கிய நாட்களாக எடுத்துங்க. வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வரும். நம்ம சொன்ன பலன்கள்லாம் மீனராசி என்பவர்களுக்கு பொது பலன்கள் தான். உங்கள் ஜாதகத்தில் உள்ள திசா புத்திகள் கோச்சாரத்தை பொறுத்து கிரகநிலையை பொறுத்து பலன்கள் மாறுபடும். ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலன்கள் தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்கணும். டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் வேணும்னு நினச்சிங்கன்னா 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் வெறும் 300 ரூபாய்க்கு கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்லேயும் எழுத்துருவோம்னு கேட்குறீங்க, நோட்லேயும் எழுதுறோம். அதுக்கு 5 நாள் டைம் எடுத்துக்கிறோம். 1000 ரூபா சார்ஜ் பண்ணுறோம். தபால் செலவு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.